சிலம்பம் சுற்றி அசத்திய பெண் வழக்கறிஞர். 48 வருடத்தில் குற்றவியல் வழக்கறிஞர் சங்கத்தின் சார்பில் முதல் முறையாக தமிழர் திருநாளான பொங்கல் திருநாள் விழா நடைபெற்றது. பொங்கல் திருநாள் பண்டிகையையொட்டி கல்லூரி, பள்ளிகள் மற்றும் சமூக அலுவலர், அரசியல் கட்சியினர் உள்ளிட்ட அனைத்து தரப்பினரும் பொங்கல் விழா கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் திருச்சி நீதிமன்ற வளாகத்தில் மாண்புமிகு மாவட்ட நீதிபதி கிறிஸ்தோபர் மற்றும் மாண்புமிகு தலைமை குற்றவியல் நீதிபதி மீனா சந்திரா ஆகியோர் தலைமையில் பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது. இந்த விழாவில் கோலம் போடுதல் போட்டி, பானை உடைத்தல் போட்டி, கயிறு இழுத்தல் போட்டி உள்ளிட்ட போட்டிகள் நடைபெற்றது. போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் விழாவை சிறப்பிக்கும் வகையில் மதுரை ஜல்லிக்கட்டு பரிசு பெற்ற காளை வரவழைக்கப்பட்டது. தமிழர் கலையான சிலம்பாட்டம் சுற்றி காண்பித்து மாணவ மாணவிகள் அசத்தினர். இதில் பெண் வழக்கறிஞரும் சிலம்பம் சுற்றி பார்வையாளர்களை வியக்க வைத்தார். மாண்புமிகு நீதிபதி நடுவர் என்.ஆர். சுபாஷினி அவர்கள் பொங்கல் பானைக்கு சூடம் ஏற்றி வைத்தார். மேலும் மாண்புமிகு நீதிபதி பிரபுசங்கர் அவர்கள் பானை உடைத்தல் போட்டியில் கலந்து கொண்டு பானை உடைத்து பரிசு வென்றார் என்பது சிறப்பம்சமாகும். விழாவில் சக நீதிபதிகளும் கலந்து கொண்டனர். மேலும் அரசு வழக்கறிஞர் சவரிமுத்து மற்றும் மூத்த வழக்கறிஞர்களுடன் சங்க நிர்வாகிகள் தலைவர் சுரேஷ், துணைத் தலைவர்கள் பிரபு, சசிகுமார், இணைச் செயலாளர் விஜய் நாகராஜன், பொருளாளர் கிஷோர்குமார் மற்றும் செயற்குழு உறுப்பினர்கள் ஆகியோர் நிகழ்ச்சியை நடத்தினார்கள். விழாவிற்கான ஏற்பாடுகளை குற்றவியல் வழக்கறிஞர் சங்க செயலாளர் PV Venkat செய்திருந்தார்.